அனைவருக்கும் வணக்கம். SANKAI KALAM ACADEMY, நான் உங்கள் SANKAI KALAMRAJ. So இன்றைக்கு பதிவு பார்த்தீங்கன்னா செம்மொழிகள், அதாவது கிளாசிக்கல் லாங்குவேஜ். ஸோ செம்மொழிகள் எண்ணிக்கை தற்போது எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 11 மொழிகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு செம்மொழி அங்கீகரிக்கப்பட்டது தான் நம்ம தமிழ் மொழி 2004. இப்போ 2024 5 மொழிகள் அங்கீகரிச்சிருக்காங்க. மொத்தம் வந்து 11 மொழி இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த செம்மொழிகளை எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா, தமிழ் சாங் கேட்டேன். ஸோ டிஎஸ்னால் தமிழ் சாங், சரியா? தமிழ் சாங்கு கேட்டேன். அவங்க ஹிந்தி மூவியிலேருந்து, அதாவது டிகே அப்படிங்கிற மூவிலேருந்து ஹிந்தி மூவி, அதாவது டிகே அப்படிங்கிற ஹிந்தி மூவிலேருந்து போட்டாங்க சாங்கு. நம்ம தமிழ் சாங் கேட்டேன், அவங்க டிகே அப்படிங்கிற மூவிலேருந்து சாங் போட்டாங்க. ஆனால் நமக்கு தமிழ் சாங்னாலே என்னதான் ஞாபகம் வரும்னா ஏவிஎம் பிபி தான். ஸோ ஏவிஎம் ஸ்டூடியோவில் அந்த பிபின்னு ஒரு படம் ஆரம்பிக்கும்ல சவுண்டு வரும், அதுதான் நமக்கு ஞாபகம் வரும். அப்படின்னா டிஎஸ் அப்படின்னா தமிழ் சாங் அப்படிங்கிறா தமிழ், டீனா தமிழ், எஸ்னா சமஸ்கிருதம். ஸோ டிகே அப்படின்னா டீனா தெலுங்கு, கேனா என்னது கன்னடம், எம்ஓ அப்படின்னா எம் மலையாளம், ஓ வந்து ஒரியா. சரிங்களா? ஒரியா மொழியை குறிக்கும். ஸோ ஏவிஎம் பிபி அப்படின்னா அஸ்ஸாமி, வங்காளி, மராத்தி, பிபினா பாலி பிராகிருதம். சரிங்களா? ஸோ இந்த 11 மொழிகளில் பார்த்தீங்கன்னா இந்த பிபி, அந்த பாலி பிராகிருத மொழி இருக்கலாம். ஸோ இது மட்டும் நம்ம அஃபிஷியல் லாங்குவேஜ், அதாவது தேசிய மொழிகள் இருக்கலாம். நம்மளோட தேசிய மொழிகள் வந்து 22 இருக்குது. செம்மொழி தான் 11, தேசிய மொழிகள் 22. அந்த 22ல் இந்த பாலி பிராகிருதம் வர்றது. மீதி இருக்கக்கூடிய 9 மொழிகளும் நம்ம அஃபீஷியல் லாங்குவேஜில் வரும். சரிங்களா? சரி, இப்போ 2004 வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அதாவது 2க்கு 1 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 2004, 2005, அடுத்து 2008 ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா 2013, 14, அடுத்து 2024. அப்படின்னா 2004 தமிழ், 2005 சமஸ்கிருதம் தொடர்ச்சியாக வந்துடும். அடுத்து 2000 இதில் வந்து 2 மொழி வரும். அதனால 2008 கொஞ்சம் பூஜ்ஜியத்துக்கு மேலே பூஜ்ஜியம் அப்படின்னு நினச்சோங்க. தெலுங்கு கன்னடம் 2008, மலையாளம்னு பார்த்தீங்கன்னா கேரளா தானே. ஸோ கேரளா அப்படின்னா 3 எழுத்து தான். ஸோ அதனால் 2013 ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஒரியா மொழி வந்து பார்த்தீங்கன்னா 2014. ஸோ 13, 14 தொடர்ச்சியாக வந்துடும். அடுத்து 2024, இதில் 5 மொழி, அதாவது ஏவிஎம் பிபி, ஏன்னா அஸ்ஸாமி, வீணா வங்காளி, எம்முனா மராட்டி, பிபினா பாலி பிராகிருதம். சரிங்களா? ஸோ இது மாதிரி மேலும் சாஃப்ட்வேர் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.